ஆழம் தெரியாமல். ஒரு நாள் அழகிய கிராமத்தில் மூன்று நண்பர்கள் மணி, ரவி மற்றும் குமார் ஒரு பெரிய ஆற்றின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். ரவி தன்னம்பிக்கையுடன், நான் நீச்சல் சிறப்பாக அடிக்கலாம் என்று சொல்லி ஆற்றில் குதிக்கத் தயாரானான். நண்பர்கள் அவனை தடுத்து, ஆழம் தெரியாமல் குதிக்காதே ரவி என்று எச்சரித்தனர். ஆனால் ரவி அவர்களை கண்டு கொள்ளாமல் ஆற்றுக்குள் திடீரென குதித்தான். நீந்த தொடங்கியபோது திடீரென ஆழமான பகுதியில் சிக்கிக்கொண்டு தத்தளிக்கத் தொடங்கினான். உடனே நண்பர்கள் அவனை காப்பாற்ற ஒரு கயிறு வீசினர். அவன் அதை பிடித்துக்கொண்டு கரை சேர்ந்தான். கரைக்கு வந்தவுடன் ரவி வெட்கத்துடன், நீங்கள் சொன்னது சரி, ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது என்று ஒப்புக்கொண்டான். நண்பர்கள் சிரித்துவிட்டு, அதுதான், எந்த விஷயத்தையும் தெரிந்து கொண்ட பிறகே செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறினர். கதை மாறல். ஏதேனும் செய்வதற்கு முன் அதன் விளைவுகளைப் பற்றி நன்றாக யோசிக்க வேண்டும். இல்லையெனில் அது அபாயமாக முடிவடையலாம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.